இப்போ நல்ல வடிவாக கலந்து விடுவோம்.
வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான சமையல் காணொளி ஒன்று தான். இன்றைக்கு வந்து என்ன சமைக்க போகிறோம் நாங்கள்?
இன்றைக்கு வந்து நல்ல ஒரு காரசாரமாக ஒரு சுண்டல் தான் செய்ய போகிறோம். கடலை சுண்டல் தான் செய்ய போகிறோம்.
ம்
காரம் சுண்டல்னு சொல்லுவோம். என்ன இது வந்து கூடுதலாக அந்த ரோட்டு கடையில் வந்து வண்டில் கடை வடையல், மரவள்ளி கிழங்கு பொரியல், மற்றது இதுவும் இருக்கும்.
ம்
எங்களுக்கு கடலை சுண்டலும் வந்து அதில் இருக்கும்.
ம்
திருவிழா காலங்கள்லேயும் இந்த சுண்டல் இருக்கும். உண்மையிலுமே நல்ல ஆவி பறக்க சுட சுட வாங்கி சாப்பிட அவ்வளோ ஒரு ஆசையாக இருக்கும்.
<laughs>
அதை தான் இன்றைக்கு நாங்கள் வீட்டையே செய்ய போகிறோம். இந்த மழைக்கு இதமாகவும் இருக்கும். தொடர்ந்து அப்படியே காணொலியை பார்ப்போம். என்ன இப்போ பார்த்தீங்களா, நாங்கள் வந்து கேரம் சுண்டல் செய்ய போகிறோம்.
ஓ
இதுக்கு வந்து நாங்கள் கொண்ட கடலை வந்து கிட்டத்தட்ட 10 மணி நேரத்துக்கு குறையாமலுக்கு நனைய வச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ வந்து இது நாங்கள் காலமாக தான் செய்ய போகிறோம். என்ன இப்போ வந்து இரவே வந்து இதை வந்து நனைய போட்டிருந்தோம் நாங்கள்.
ம்
எப்படி அப்படியே நல்லா ஊறி வந்திருக்குது, பெரிய பெரிய கடலையாக வந்திருக்குது எங்களுக்கு. முதல்ல என்ன செய்ய போகிறோம்னா அடுப்பு மூட்டி நாங்கள் அவிய விட போகிறோம். முதல்ல நாங்கள் அடுப்பு மூட்டுவோம். அடுப்பங்களுக்கு எரிய தொடங்கிட்டது. இப்போ வந்து நாங்கள் கடலையை வந்து நல்ல வடிவாக 2 தண்ணியில் கழுவிட்டேன். இது மூணாம் தரமும் தண்ணி விட்டு வச்சிருக்கிறேன். தண்ணியை வடித்து பானைக்கு போடுவோம். கடலை வந்து இப்போ நனைய போடைக்கு ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், இப்போ ஆக சின்ன கடலையும் இருக்குது, கடலையில் கொஞ்சம் பெரிய கடலையும் இருக்குது. இப்போ சின்ன கடலை வந்து சில நேரங்களில் அவியாது. இப்போ என்ன செய்யலாம்னா நாங்கள் வந்து நனைய போடைக்கே கணக்கு இல்லை, கொஞ்சமாக உப்பு, இப்போ நாங்கள் ஒரு கொஞ்சம் உப்பு, இவ்வளோ உப்பு வந்து போட்டு நனைய போட்டிங்கன்னா கடலை நல்லா ஊதி வரும், நல்ல பெரிய கடலையாக பொங்கி வரும். அதுக்காக கணக்கை போடக்கூடாது, கொஞ்சம் உப்பு போட்டு நீங்கள் நனைய போட்டு பாருங்கள். இப்போ கடலை அவியறதுக்கு தண்ணி பார்த்தீங்கன்னா இந்த அளவில் விடுறீங்கண்டா, கடலைன்ற அளவில் இருந்தால் ஒரு கொஞ்சம் நாங்கள் மேலால் தண்ணி இருந்தால் சரி. இப்போ மூடி போட்டு நாங்கள் அவிய விடுவோம். ஓரளவுக்கு எங்களுக்கு அரைவாசி கூட அவிஞ்சு கொண்டு வரைக்கும் உப்பு சேர்ப்போம். இப்போ கடலை நல்லா அவியட்டுக்கும் எங்களுக்கு. கடலை எங்களுக்கு அவிஞ்சு கொண்டு இருக்குது. இப்போ இந்த சுண்டல் செய்கிறதுக்கு நாங்கள் என்னென்ன பொருள் எடுத்துருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, செத்தல் மிளகாய் வந்து நான் கணக்கு எடுக்கல, என்னென்ன இதுக்கு வந்து தூளும் சேர்க்கிற போகிறபடியாக ஒரு 4 செத்தல் மிளகாய் அளவில் எடுத்திருக்கிறேன். சின்ன தக்காளி பழமாக 3 பழம், பெரிய வெங்காயம் ஒரு 3 வெங்காயம், அரை கிலோ கடலையெல்லாம் நாங்கள் இந்த சுண்டல் செய்ய போகிறோம். அதனால் வந்து ஒரு 150 தொடக்கம் 200 கிராம் அளவில் வந்து கேரட் எடுத்திருக்கிறேன். ஒரு சின்ன மாங்காய் எடுத்திருக்கிறேன். இதில் வந்து கருவேப்பிலை, உப்பு, எங்களுக்கு அதோட வந்து தேங்காய் எண்ணெய் எல்லாம் தேவைப்படும். அதெல்லாம் எடுத்து வச்சிருக்கிறோம். முதல் வந்து வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையும், வெங்காயம் செத்தல் மிளகாய், என்ன பச்சை மிளகாயில் இதெல்லாம் கேரட்டெல்லாம் வந்து தோல் சீவி நாங்கள் வெட்டி எடுப்போம்.
வெங்காயம் தோல் எல்லாம் சீவி, அதேமாரி கேரட்டும் வந்து நாங்கள் தோல் சீவி எடுத்துட்டோம். மாங்காயும் வந்து அப்படியே நல்ல வடிவாக தோல் எல்லாம் சீவி எடுத்தாச்சு. இப்போ என்ன செய்ய போகிறோம்னா சின்ன சின்னன்னா வெட்டி எடுக்க போகிறோம். அப்படியே கழுவி கழுவி வெட்டி எடுப்போம். மாங்காயை வந்து நாங்கள் இப்படி கொத்தி போட்டு இப்படியே அரிஞ்சு விட்டாச்சு. அப்படியே கடலையோடு சேர்த்து ஒவ்வொரு துண்டும் அப்படியே கடிபட வேணும். ஆக பெரிய துண்டாக இருக்கக்கூடாது. சுண்டலுக்கு தேவையான எல்லா பொருளையும் நாங்கள் வெட்டி எடுத்துட்டோம். அதோட பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக பழப்புளி எடுத்துருக்கிறோம். இப்போ தக்காளி பழம் அதோட மாங்காய் எல்லாம் போடுறபடியாக கொஞ்சம் புளி, இவ்வளோ புளி எடுத்துருக்கிறேன். இதை வந்து கொஞ்சம் கூடுதலான தண்ணி போட்டு கரைச்சி எடுக்க போகிறேன். கடலை ஒருக்கா பார்ப்போமே, சத்தம் கேட்குது.
அவிஞ்சிருக்கும்.
இல்லை இல்லை, இன்னும் கொஞ்சம் அவியோ வேணும். இன்னொரு கொஞ்சம் அவிஞ்சா சரியோ.
இப்படி கொதிக்குது.
நல்லா கொதிக்குது. இன்னும் கொஞ்சம் அவியட்டு மூடி விடுவோம். இன்னும் கொஞ்சம் அவிய விட்டு அப்படியே நாங்கள் உப்பு போட சரியாக இருக்கும். இந்த சுண்டலுக்கு வந்து கடலை நல்லா அவிஞ்சிருக்கணும். இப்போ நாங்கள் நார்மலாக தாளிக்கிறதுக்கு கண்டாலும் கடலை அவிஞ்சாதான் நல்லா மெல்ல அடிக்க தருக்கு தருக்கண்டல்ல இருக்கும்.
ம்
கடலை நல்லா அவிய வேணும். பூ மாதிரி நல்லா அவிஞ்சு வர வேணும். அவியட்டுக்கும் அதுக்குள்ளே நாங்கள் புளியை வந்து கரைச்செடுக்குவோம். காணுமே இவ்வளோ தண்ணி எங்களுக்கு. இதை வடிவாக நாங்கள் கரைச்சி போட்டு இந்த புளி விதையெல்லாம் எடுத்து விடுவோம். இப்போ நாங்கள் திறந்து பார்ப்போம். இப்போ கடலை அவிஞ்சிருக்க வேணும்.
ம்
அவிஞ்சிட்டு கொஞ்சம் இப்படி இந்த வெடிச்சு கொண்டு வந்துட்டுது.
ம்
இப்போ நாங்கள் உப்பு போடுவோம். உப்பு போட்டால் பிறகு கன நேரம் அவியோட முடியல. அந்த உப்பு வந்து சுவர்னாலே சரி. இன்னும் ஒரு 2 நிமிஷம் அப்படியே அந்த உப்பு சுவரை அவிஞ்சா சரி எங்களுக்கு. மூடி விடுவோம். இப்போ நாங்கள் அப்படியே திறந்து பார்ப்போம். உப்பெல்லாம் போட்டது உப்பு நல்லா சுவரி இருக்கும்.
ம்
உப்பு நல்லா சுவரி அவிஞ்சிட்டு இங்கே இப்படி அவிஞ்சிட்டு இப்படி நல்லா அவிஞ்சு வேற வேணும். உப்பும் காணும் எங்களுக்கு. இப்போ நாங்கள் இறக்குவோம். சாப்பிட்டு பார்த்துட்டோம். உண்டு சுட சுட ஒன்று சாப்பிட்டாச்சு. இந்த தண்ணியை வந்து வடிச்சு எடுப்போம்.
தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துட்டோம். கடலையை இப்போ ஒரு சட்டிக்கு நாங்கள் எடுப்போமே. இப்போ வந்து நாங்கள் சுண்டல் செய்ய தொடங்குவோம். சட்டி கொஞ்சம் சூடாகட்டுக்கு. இது வந்து இப்போ வெறுமாவும் இந்த கடலை சாப்பிட்டு கொள்ளலாம் என்ன?
நல்லா இருக்கும். எனக்கு வெறுமா சாப்பிட தான் விருப்பம். சீனியும் தேங்காவும் போட்டு குழச்சி போட்டு சாப்பிட்டா
துவைக்கிறது, துவைச்சி போட்டு சாப்பிட்டு கொள்ளலாம். கடலையிலே நாங்கள் நிறைய சாப்பாடுகள் செய்து கொள்ளலாம்.
மற்றது கடலை சத்து. கடலையை ஊற போட்டால் அந்த தண்ணியே இரவில் குடிப்பினோம், விடிய குடிப்பினோம் என்ன இரவில் இல்லை விடிய.
சத்து. அது அந்த சத்து நல்ல உண்மையிலுமே நிறைய புரத சத்து இருக்குது. காலம்பு சாப்பாடு கடலை, கவுப்பி, பயறு அதுகள் வந்து சாப்பிட்டா நல்லது. நாங்கள் இடசுவம் புட்டு அதெல்லாம் சாப்பிட்டு கொள்கிறோம் என்ன. சட்டி சூடாகிடுது. தாளிக்கிறதுக்காக கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விடுவோம். எண்ணெய் வந்து சூடாயிட்டுது. கொஞ்சமாக கடுகும் பெருஞ்சீரகம் போட்டுக்கொள்வோம். கடுகு எங்களுக்கு வெடிக்க தொடங்கிட்டுது. இப்போ வந்து நான் பெரிய வெங்காயத்தை போட்டுக்கொள்கிறேன். இந்த சுண்டலுக்கு வந்து நல்லாவே வெங்காயங்கள் வதங்க வேணுமெண்டு இல்லை. இப்போ நாங்கள் நார்மலாக தாளிக்கிறோன்னா கொஞ்சம் வெங்காயங்கள் பொரிய வேணும். இதுக்கு வந்து நல்லா வதங்க வேணுமெண்டு இல்லை எங்களுக்கு. வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டுக்கு. வெங்காயம் அரைவாசி கிட்டவா எங்களுக்கு வதங்கிட்டுது. இப்போ என்ன செய்ய போகிறோம்னா கருவேப்பிலையும் அதோட வந்து செத்தல் மிளகாயும் போட்டுக்கொள்வோம். இந்த செத்தல் மிளகாய் கொஞ்சம் பொரியட்டுங்க எங்களுக்கு. தாளிக்கிறோன்னா சரி, நாங்கள் கருவேப்பிலையை வந்து அப்படியே முழு முழு இலையாக வந்து நாங்கள் உருவி போடலாம். இப்போ வந்து நாங்கள் சுண்டலுக்கு வந்து கொஞ்சமாக சின்னதாக அரிஞ்சு தான் போட்டிருக்கிறோம். வெயில் வந்துட்டேண்ணே. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வந்து தக்காளி பழத்தை சேர்த்துக்கொள்வோம். தக்காளி பழம் கொஞ்சம் கரையெடுக்கும் எங்களுக்கு. தக்காளி பழம் பார்த்தீங்கன்னா அப்படியே எங்களுக்கு கரைஞ்சுன்னு வந்துட்டுது. இப்போ என்ன செய்ய போகிறோம்னா கரட்டும் அதோட வந்து மாங்காய் சீவலையும் வந்து போட்டுக்கொள்வோம். கரட் மாங்காய் சீவல் வந்து கன நேரம் பதங்கணும் இல்லை, ஒரு ஒரு நிமிஷம் எங்களுக்கு அப்படி வதங்கினாலே சரி. ஏன்னா நல்ல மெல்லிசா இல்லை சீவி இருக்கிறோம். இப்போ வந்து அது கணக்கு வதங்கணும் இல்லை.
பான் சத்தம் கேட்குது. வேண்டினா இதோட தொட்டு சாப்பிடலாம் பொருளுக்கு.
புட்டு இருக்குது, வேணும் வேணா புட்டோட சேர்த்து சாப்பிடுங்க.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாங்கள் கரைச்சி வச்சிருக்கிற புளியை வந்து விட போகிறோம். கரைச்சி நல்ல வடிவாக வடித்து வச்சிருக்கிறோம், அதை விட்டுக்கொள்வோம். ஏன் இப்படி தண்ணி தன்மையாக நான் கரைச்சி நானுன்னு சொல்லி சொன்னால், இப்போ இந்த இது வந்து கொஞ்சம் குழம்பா தானே வேற வேணும் எங்களுக்கு, அதுக்காக தான் நான் தண்ணி தன்மையாக கரைச்சி எடுத்துருக்கிறேன்.
ம்.
இப்போ என்ன செய்ய போகிறோம்னா இதுக்கு வந்து தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கொள்வோம் நாங்கள். இதுதான் இந்த காரம் சுண்டல் கொஞ்சம் உரைப்பு கூடுவாக இருக்க வேணும். நான் உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி இப்போ வீட்டில் செய்யக்க செய்து கொள்ளுங்க. ஆனால் கடையில் இப்போ இந்த வண்டில் கடை அந்த ரோட்டு கடையில் எல்லாம் கூடுதலாக சும்மா தக தகண்டு தான் இருக்கும்,
வாயில் வச்சா நம்ம அப்படி சுள்ளண்டு நாக்கு தெறிக்கும்.
சொல்லன்னு இருக்கும். ஆனால் சுட சுட நல்லா தான் இருக்கிறது. அது இப்போ நல்ல வடிவாக கலந்து விடுவோம். இப்போ என்ன செய்ய போகிறோம்னா இதுக்கு வந்து கொஞ்சமாக நாங்கள் உப்பு சேர்ப்போம். கடலைக்கு வந்து உப்பு போட்டு தான் நான் வச்சுனாங்க. அது கடலைக்கு மட்டும்தான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. என்னடா சாப்பிட்டு பார்த்துட்டேன் தானே.
ம்.
இப்போ வந்து இதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்ப்பேன் நாங்கள். அதையும் இப்படியே கலந்து விடுவோம். ஏன்னா புளியும் இருக்கிறபடியாக உப்பு வந்து எங்களுக்கு சரியான அளவாக இருந்தால் தான் நல்ல சுவையாக இருக்கும். அது கொஞ்சம் கொதிக்கட்டுக்கு பார்த்திங்கன்னா எங்களுக்கு நல்ல வடிவாக கொதிச்சு கொண்டு வந்துட்டு இப்போ என்ன செய்ய போகிறோம்னா நாங்கள் அவிச்சு எடுத்து வச்சிருக்கிற கடலையை வந்து இதோட சேர்க்க போகிறோம். இப்போ நல்ல வடிவாக கலந்து விடுவோம். எங்களுக்கு காரம் சுண்டல் வந்து அப்படியே ரெடி ஆகிக்கொண்டிருக்கு. நல்ல வடிவாக கலந்து விடுவோம்.
ம்.
இனி வந்து அடுப்பு வந்து தணலில் இருந்தால் சரி, எரியக்கூடாது. ஒரு நிமிஷம் அப்படியே அடுப்பில் இருந்தால் சரி தணலில். நாங்கள் இறக்கி சுட சுட சாப்பிடுவோம். என்ன ஒரு பிளேண்டியும் வச்சு அப்படியே சுண்டலை சாப்பிடுவோம்.
ஓ.
எப்படி இருக்குன்னு பாருங்க. ஆனால் கடையில் வந்து இதை விட கொஞ்சம் கூடுதலான உரைப்பு போட்டுக்கொள்ளுவேன். இப்போ வீட்டை செய்ய வந்து எங்களுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் கூட்டி குறைச்சி போட்டுக்கொள்ளலாம் தான்.
ம். மற்ற அந்த மரவள்ளி கிழங்கு பொரியல் அதுகளெல்லாம் மேலால வைப்பினும்.
எப்படி இருக்கோ மரவள்ளிக்கிழங்கு பொரியல் அதுகள் கூடுதலாக வச்சுக்கொள்ளுவினா. இப்போ எங்களுக்கு வந்து இது மட்டும் காணும் இன்றைக்கு.
அதுதான்.
மற்றது நாங்கள் மேலதிகமாக நல்லா நிறையவே இதுகள் போட்டிருக்கிறோம், வெங்காயம் அதெல்லாம் போட்டிருக்கிறோம். இப்போ கடிபட கடிபட நல்லா இருக்கும். வெங்காயம் வந்து கொஞ்சம் கடிபட வேணும். இப்போ ஆக நல்லா வதங்கக்கூடாது. என்னென்னா இப்போ கடலையோடு சாப்பிடக்க இந்த சுண்டல் வந்து நல்லா கடிபட வேணும். அப்போ தான் நல்லா இருக்கும். அதுக்காக தான் வெங்காயத்தை வந்து கூடுதலாக வதங்க விடையில. ரைட், நாங்கள் அப்படியே இறக்குவோம்.
இறக்குவோம். இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். அதோட வந்து எங்களோட விடிய சாப்பாடு இதுதானே.
ம்.
வெள்ளிக்கிழமை நல்லா காரம் சுண்டல் தான். என்னப்பா சாப்பிடக்கு முதல்ல இருமுறைங்க. ரைட், அப்படியே வந்து சுட சுட புளியண்டியும் ஊற்றி வச்சிருக்கிறோம்.
சாப்பிடுவோமா?
ம்.
இப்போ சாப்பிட்டு பார்ப்போம் என்ன?
ம்.
காரம் சுண்டல், கரம் சுண்டல், காரம் சுண்டல் ரெண்டு மூணு தானே?
ம். சொல்லிக்க கரஞ்சுண்டல்னு சொல்லிக்கொள்வோம்.
நாங்கள் இரு கரமும் பிடிச்சுத்தானே நாங்கள் அந்த காரம் சுண்டல்.
சூப்பராக இருக்கு.
கோயில் வழியே பண்ணி சாப்பிட்ட மாதிரியே இருக்குமே. ஏன்னா நல்லா இருக்கு.
வெள்ளிக்கிழமை ஒரு காலை சாப்பாடு ஒரு நல்ல சாப்பாடு.
ம். காத்தடி
அந்த மாதிரி இருக்கு.
நல்ல உப்பு உரைப்பு புளிப்பு எல்லாம் சகலதும்
கணக்காக இருக்கு என்னப்பா?
ம், நல்லா இருக்குல்ல சாப்பிட.
நல்ல சோக்காக இருக்கு.
இது கூடுதலாக அந்த காய்ச்சல் வாய்க்காரருக்கெல்லாம் அந்த மாதிரி இருக்கும் வேணா. அதோட இந்தியா நாள் நிலைமை வந்து மழை இல்லை, வெயில் அடிக்குது, காற்றடிக்குது.
காத்தடிக்குது கூட.
என்ன?
ம். இந்த வெங்காயம் ஒன்று ரெண்டு கடிவடை சூப்பராக இருக்கு.
ம்.
உரைப்பு நல்ல அளவாக இருக்கு. ஆக உனக்கு உரைப்பு பிளேண்டி நல்லா சுட சுட இருக்கு, நல்லா இருக்கு.
அளவு உரைப்பட வேறு.
ஆனால் எங்கட சின்னாக்கள் இது சாப்பிட்டு கொள்வினா இந்த உப்பு உரைப்பெல்லாம் இந்த அளவாக இருக்கிறபடியாக சாப்பிட்டு கொள்வினா அவை. தக்காளி பழம் கரைஞ்சிட்டு அந்த மாங்காய் துண்டு அப்படியே இடையிடையாக சின்ன கடிக்கணும்.
ம். நறுக்கு நறுக்கு கடி விடுது.
கணக்க போடக்கூடாது. மாங்காய் கேரட் வந்து கணக்க போடாமலுக்கு சும்மா இடையிடையாக கடி போடத்தான் நல்லா இருக்கு.
கடைசியாக கரம் சுண்டல் சாப்பிட்டது இப்போன்னு எனக்கு ஞாபகம் இல்லை.
புளிய மோக்கண வச்சாப்புல இங்கே போய் சாப்பிட்டாங்க.
ம். அப்போ சாப்பிட்டதுக்கு இப்போ சாப்பிட்றோம்.
ம்.
உண்மையிலேயே நல்லா இருக்குது. நீங்களும் இதை மாதிரி செய்து பாருங்க. என்ன செய்து சாப்பிட்டு பாருங்க, அந்த மாதிரி தான் இருக்கும்.
ம்.
உண்மையிலேயே அந்த என்ன சொல்கிறது, ரோட்டு கடை அதில் வேண்டி சாப்பிட்ற மாதிரியே இருக்குது. அந்தளவுக்கு சுவையாக இருக்குது.
கோயில் திருவிழாவை போட்டவங்க
ம்.
அதுதான்
ஓ,
நாங்கள்லாம் ஐஸ்கிரீமோட மிளகுறையில் இதுதான்
இதுதான். ம்.
உண்மையிலேயே தான்.
நல்லா அப்படித்தான்.
அப்போ நாங்கள் இன்றைக்கு இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம்.
முடிச்சு கொள்வோமோ?
என்ன, இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.